பாண்டவர் பிறந்தோம்.
ஐவர் ராஜாக்கள் என்று சொல்கிறாயே.
தர்மர், பீமன், அர்ஜுனன், நகுலர், சகாதேவர்.
அப்படி ஐவர் ராஜாக்கள் நீங்க பிறந்து எங்கே வசித்து வருகிறீர்? உங்களுடைய நாடு எது?
நண்பா, ஐவர் ராஜாக்களாக நாங்கள் பிறந்து நான் இப்பொழுது எதற்காக தவமுடி வணக்கம் கொண்டிருக்கிறேன்?
ஓய். எங்கிருந்து வரீங்க? எதுக்காக இந்த முனிவர் வேடம்?
அஸ்தாபுரம் 56 நன்னகரம். இந்த 56 நன்னகரத்திற்கும் பாண்டவர்களும் கௌரவர்களும் சொந்தம். வேற என்ன கேட்கிறாய்?
ஓஹோ, பாண்டவர்களும் கௌரவர்களும் சொந்தம்.
அஸ்தாபுரம் 56 நன்னகரம், நாடாளு மன்னர்கள்.
சரி, ஏன் நீங்க ஒன்னா கூடி வாழ வேண்டியதான உங்களுக்குள்ள வந்த குழப்பம் என்ன?
அப்பா, நாடாளு மன்னர்கள் காதாளக்குடி விதி என்ன?
விதி என்ன?
நான் தவமா தவதரித்து வந்திருக்கிறேனே, நான் எதற்காக இந்த வனம் கொண்டிருக்கிறேன்?
எதுக்காக?
நண்பா, எனக்கு சரியான எதிரிகள் யார்?
ஆடாள மன்னருக்கு ஏன் இந்த வேடம்? யாரு யாரு?
சரியான பங்காளிகள் யார்? உரைக்கிறேன். என்னடா பங்காளிய வெல்வாதங்க, நான் பரமனிடம் போய்வாரையா. என்னடா பங்காளிய வெல்வாதங்க, நான் பரமனிடம் போய்வாரையா. நான் எதிராளிய வெல்வாதங்க, நான் ஈஸ்வரனிடம் போய்வாரையா. பங்காளிய வெல்வதற்கு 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 பரமனிடா போய்வாரையா. எதிராளிய ஈசனிடா ஓ நமச்சிவாய நமக. ஐயா, இந்த பர்குணா என்று சொல்லக்கூடிய அர்ஜுனன் நான் எதுக்காக தவமுனி வேடம் கொண்டிருக்கிறேன்?
கடவுளே, உண்மைதான்.
பங்காளி வெல்வதற்கு நான் பரமனே கதி என்று போய் கொண்டிருக்கிறேன்.
போய்கொண்டிருக்கிறேன்.
எதிராளி வெல்வதற்கு அந்த ஈசனே கதி என்று போய் கொண்டிருக்கிறேன்.
உண்மை கடவுளே,
ஏன்னு கேட்கிறாய்?
எதிராளி வெல்வதற்கு ஈசனே கதி என்று போய்கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறாயே. கடவுளே, ஆண்டவனே, இந்த பங்காளியை வெல்லக்கூடிய காரணம் என்ன?
பங்காளி உனக்கு பங்காளி ஒரு நம்ம என்னதான் இருந்தாலும் அடித்தாலும் பிடித்தாலும் அண்ணன் தம்பிகள், அடித்தாலும் ஒரே உடம்பங்காளிகள்.
இருந்தாலும் அண்ணன் தம்பி பங்காளியை ஏன் வெல்லணும்? ஆமா,
நாளைக்கு நீ போன அவன் வருவான், அவன் போனா நீ வருவ.
உண்மை.
இப்பேற்பட்ட பங்காளிகளுக்குள்ள என்ன பகை ஏற்பட்டது நண்பா?
என்ன பகை சொன்னாதானே தெரியும்.
என்னை ஏன் இப்படி ஒவ்வொன்றாக விளக்கமாக கேட்டுக் கொண்டிருக்கிறாய்?
விளக்கமாக
சிவசிவா சிவசிவா கௌரி மனோகரா கங்காதரா என்று போய் கொண்டிருக்கிறேன்.
விளக்கமா கேட்கலனா காலையில எப்படி எனக்கு காய்ச்சி கொடுப்பாங்க? என்ன கேட்க சொல்லி ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க, நான் கேட்கிறேன்.
பங்காளி வெல்வதற்கு பரமனே கதி என்று போய் கொண்டிருக்கிறாயே, உனக்கு சரியான பங்காளிகள் யார்?
ஆமா, யாரு
அந்த பங்காளிகள் உனக்கு எப்படி பகையாளிகள் ஆனார்கள்?
எப்படி பகையாளி?
உரைக்கிறேன் வா.
நண்பா, பங்கு பகையாளிகள் மாதராட்டு தாயாகிகள் நான் பங்காளி வெல்வதற்கு பாசுபத கணையாஸ்திரத்தை பெற போயின்னு சொல்றேனே.
ஆமா.
நான் எதுக்காக பங்காளி வெல்ல வேணும்?
அப்படி.
அஸ்தினாபுரம் 56 நன்னகரம். இந்த 56 நன்னகரத்திற்கும் பாண்டவர் ஐவர் ராஜாக்கள் பிறந்தோம். கௌரவ நாடில் 99 ராஜாக்கள் பிறந்தார்கள்.
சரி.
பார்த்தான் துரியோதனன், துரியோதனன், துச்சோதனன், தும்முகன், ஜனந்தன், ஜலார்த்தன், கர்ணன், விகர்ணன் சொல்லக்கூடிய 91 ஆண் மக்கள் ஒரு பெண் குழந்தை பிறந்தார்கள்.
ஓஹோ.
திருதவந்தனுக்கும் காந்தாரிக்கும் 100 மக்கள் பிறந்தார். குந்தியம்மனுக்கும் பாண்டவராஜனுக்கும் ஐவர் ராஜாக்கள் பாண்டவர் நாங்க பிறந்தோம்.
ஐவர் ராஜாக்கள் நீங்க பிறந்து.
அப்படி பிறந்து சின்ன சிறு வயதிலே பார்த்தான் துரியோதனன், நாம் இருப்பது 100 பேர், அவர் இருப்பது ராஜாக்கள். பாண்டவரை மடித்து விட்டால் பாதி ராஜ்யத்தை நாமளே ஆளலாம்.
உண்மைதான்.
கொல்ல மனதிருந்தான் குடுபாவி சண்டாளன், மடிக்க மனதிருந்தான் மனபாவி துரியோதனன். எப்படியாவது பாண்டவரை அழித்து விடும் என்று போகின்றவனை பொய்க்குழி வெட்டினான்.
சரி.
நடக்கவனை லட்சுமணி வைத்தான். குடிக்கின்ற நீரிலே கூழ் ஊசி வைத்தான்.
வைத்தான் துரியன்.
பாய்தலே பாம்புகளை விட்டான்.
ஆமா.
எத்தனையோ வஞ்சகம் செய்து பாண்டவரை கொன்று விடலாம் அப்படின்னு நினைத்தான். நாங்கள் யாருடைய கிருபையினால் உயிர் தப்பித்தோம்?
யாரு?
ஆயனின் கிருபையால் ஐவர் ராஜாக்கள் பாண்டவரும் உயிர் தப்பித்தோம்.
ஆமா.
இப்படி ஒவ்வொரு நாளும் உயிர் தப்பித்த பாண்டவர் நாங்கள் அஸ்தினாபுரத்தில் இருக்கும் பொழுது அரக்கமா மாளிகை அமைத்தான். அரக்கமா மாளிகை அமைத்தான்.
மாளிகை அமைத்தான்.
எப்படியாவது பாண்டவரை அழித்து விடலாம் அப்படின்னு அரக்கமா மாளிகை அவனே தயார் செய்து வாரணாவதம் என்ற கிராமத்தை உருவாக்கினான்.
சரி.
அந்த வாரணாவதத்தில் அழகிய மாளிகை, பஞ்சு மிளகு அரக்கு சொல்லக்கூடிய எளிய முறையில் தீப்பற்றக்கூடிய மாளிகை அமைத்தான். ரோஜன் சொல்லக்கூடிய மந்திரியை வைத்தான். இரவோடு இரவாக நாங்க என்ன செய்தோம்? என் தாய் குந்தியம்மனோடு என் தந்தையார் மடிந்த பின்னாடி ஐவர் ராஜாக்களும் அந்த வாரணாவதம் கிராமம் அடைந்தோம். அந்த இரவு அங்கு தங்கினோம். இரவோடு இரவாக தூங்கும் நேரத்திலே தீ வைத்தான் துரியோதனன். புரோதன் சொல்லக்கூடிய மந்திரியை வைத்து. இந்த புரோதன் சொல்லக்கூடிய மந்திரி என்ன செய்தான்?
என்ன செய்தான்?
தீ வைக்கின்ற பொழுது நாங்க இங்கிருந்து போகும்போதே நீதிக்குன்னு ஒரே ஒரு நீதிக்கென்று ஒருவர் பிறந்திருக்கிறார். யார் தெரியுமா?
யாரு?
விதுர மகாராஜன்.
உண்மைதான்.
நீதிக்கென்று பிறந்தவர் விதுர மகாராஜன்.
ஆமா.
போகின்ற பொழுதே அப்பா, துரியனின் வார்த்தை கேட்டு வாரணாவதம் கிராமம் போறீங்க.
போறீங்க.
அதாவது வனம் பத்தி எரியும்.
எரியும்.
போகின்ற வழியில வனம் பத்தி எரியும்.
வனம் பத்தி எரியும். பத்தி எரியும்.
அந்த வனத்தில் உள்ள மிருக ஜாதிகள் தப்பிக்க வழி தேடும்.
வழி தேடும்.
வனத்தில் உள்ள மிருக ஜாதிகள் தப்பிக்க வழி தேடும் அப்படின்னு சூது மார்க்கமாக துரோணர் விதுரமார சொல்லி அனுப்பினார்.
தப்பிக்க வழி தேடும்.
இதை கேட்ட என் தன்னன் தர்மராஜா இதை மனதில் வைத்துக் கொண்டு அரக்கு மாளிகை சென்றோம்.
சரி.
அன்று இரவு தூங்கினோம். நாங்கள் அனைவரும் தூங்கி விட்டிருந்தோம். என் அண்ணாகி தர்மர் தன் தந்தையாகிய சிறிய தந்தை வார்த்தை சொன்னாரே, வனம் பத்தி எரியும், வனத்தில் உள்ள மிருக ஜாதிகள் தப்பிக்க உயிர் வழி தேடும், உயிர் தப்பிக்க வழி தேடும். இதில் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கிறது அப்படி என்று தர்மர் யோசித்துக் கொண்டே இருந்தார்.
இருக்குது என்று. ஆமா.
இரவோடு இரவாக அரக்கு மாளிகை பத்தி எரிய தொடங்கியது. தீ வைத்தான் துரியோதனன். துரோணன் மந்திரியை வைத்து தீ பத்தி எரியும் பொழுது அப்பொழுதுதான் அதுக்கு விளக்கம் தெரிஞ்சது. வனம் பத்தி எரிகிறது, அரக்கு மாளிகை பத்தி இருக்கிறது.
ஆமா.
அந்த வனத்தில் உள்ள மிருக ஜாதிகள் தப்பிக்க வழி தேடுகிறது.
வழி தேடுகிறது. நாம தானே.
அப்பா சிறிய தந்தை சொன்ன வார்த்தை நிறைவேறுகிறது. நாம எப்படியாவது துரியன் வஞ்சகம் செய்து விட்டான்.
ஆமா.
அரக்கு மாளிகை நம்ம கொல்வதற்காக வஞ்சகம் தீட்டி விட்டான். எப்படியாவது உயிர் தப்பித்து போய்விடலாம்.
ஆமா.
அப்படி என்று என் அண்ணாவாகிய தர்மர் என்ன செய்தார்? எங்களை எல்லாம் தப்பிப்பதற்காக என் அண்ணனாகிய பீமனிடத்தில் சொன்னார்கள்.
சரி.
அண்ணா, நீங்கள் பயப்பட வேண்டாம், நான் இருக்கிறேன். என் கையிலே துண்டு இருக்குது. ஓங்கடித்தால் 1000 காதவழி சுரங்கம் துறக்கும்.
துறக்கும்.
உங்களை நான் முதுகு நாள் வழி சுமந்து நான் உங்களை காப்பாற்றுகிறேன் அப்படி என்று என் அண்ணன் என்ன செய்தார்? ஓங்கடித்தார் பூமியை.
அடித்த உடனே
பீமசேனன் ஓங்கி அடித்த உடனே 1000 காதவழி சுரங்கம் திறந்தது. சுரங்கத்தின் வழியாக இடும்பாவனம் சென்றோம். பாண்டவர்களை எங்களை முதுகு நாள் சுமந்து என் அண்ணாகிய பீமசேனன் அழைக்கமாக காப்பாற்றி இடும்பாவனம் சென்றோம். இடும்பாசுரனை மடித்தோம். உங்களை கமலக்கனி திருமணம் செய்தோம்.
சரி.
300 சென்றோம். பக்காசுரனை மடித்தோம். பக்காசுரனை மடித்து நாங்கள் பாண்டவர் என்ன செய்தோம்? அரக்கு மாநிலம் அடிந்து விட்டார்.
சரி.
அப்படி என்று துரியோதனன் என்ன செய்தான்? பாஞ்சால நகரம் அனைவர் எல்லா நாட்டுக்கும் நிருபம் எழுதினார்.
ஆமா.
இதை அறிந்த பாஞ்சால அரசன் பாண்டவருக்குன்னு ஒரு மகளை பெற்றெடுத்தோம் பாஞ்சாலியை. பாண்டவர் அரக்கு மாளிகையில் வந்து விட்டார்கள்.
சரி.
எப்படியாவது மகளை வேறொருக்கு திருமணம் செய்து கொடுக்கணும் அப்படி என்று அதாவது பாஞ்சாலிக்கு திருமணம் ஏற்பாடு செய்தார்கள்.
ஆமா.